அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமா மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். alibaba 40 திருடர்கள் கதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுல அடுத்து என்ன நடந்ததுன்னு பாருங்களேன். கொல்லக்கூடரோட தலைவன் வந்து என்ன பண்ணா, alibaba நம்மளுடைய நகையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு போனான்னா அக்கா அவன் வந்து நம்மளை விட பெரிய ஆளாயிடுவான், அதனால அவனை எப்படியாவது உயிரோட இருக்கக்கூடாது, அவனை அழிச்சே தீரணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து 2 பேரை வந்து வீட்டுல குறியீடு போட சொல்லி அனுப்பியிருந்தான். அது இல்லாம மற்ற 37 திருடர்களையும் ஒரு எண்ணெய் வியாபாரம் செய்யற கேன்குள்ள உட்கார வச்சு அவங்களை அழைச்சிட்டு வந்து எண்ணெய் வியாபாரம் செய்யற மாதிரி alibaba வீட்டுக்கு முன்னாடி வந்தானாம். alibaba வந்து திண்ணையில உட்காந்துருந்தாராம். அவர்கிட்ட வந்து சொன்னானா, இந்த மாதிரி நான் இருட்டி போயிடுச்சு, என்னால வந்து அங்க ஊருக்குள்ள போக முடியல, மற்ற கடைகளுக்கெல்லாம் வந்து சரக்கு போட முடியல, அதனால நான் வந்து இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உங்க வீட்டுல தங்கிட்டு நான் போறேன் அப்படின்னு சொன்னோன்னா, சரி alibaba என்ன பண்ணாராம், சரி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி இடம் கொடுத்தாராம். 37 கேன்களையும் வீட்டோட கொல்லை பக்கத்துல வந்து இறக்கி வச்சிருந்தாராம். இறக்கி வச்சுட்டு சாப்பிட உள்ள போயிட்டாராம். போனோடனே alibaba சொன்னாராம் மார்க்கியானா கிட்ட, நம்ம வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி புதுசா ஒரு விருந்தாட்டி வந்திருக்காரு, இன்னைக்கு மட்டும் ராத்திரி தங்கிட்டு வியாபாரத்துக்கு போயிடுவாங்க, அதனால அவங்களுக்கு சாப்பாடு செய்யி அப்படின்னு சொன்னோன்னே மார்க்கியானாக்கு ஒரே சந்தேகமா இருந்துதான். சரி இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, இருந்தாலும் அவர் மேல ஒரு கண்ணு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு பண்ணி அவங்கள தூங்குறதுக்காக அவங்களே அனுப்பிட்டாங்களாம். அனுப்பிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தாங்களாம், அந்த கொல்லக்கூட்டத்தோட தலைவன் வந்து என்ன பண்ணானா, அந்த கேன் கிட்ட போய் அந்த மற்ற திருடங்களுக்கெல்லாம் வந்து செய்கை காமிச்சாராம். நான் வந்து கை தட்டினேன்னா நீங்க வந்து உள்ள இருந்து வெளியில வந்துடணும், வந்து நம்ம அலிபாபாவை கொன்னுடணும் அப்படின்னு சொன்னானா. சரின்னு சொல்லிட்டு அந்த சத்தத்தை கேட்டோன்னே உள்ள இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, சரின்ற மாதிரி சத்தம் கொடுத்தாங்களாம். அதை பார்த்துட்டு கொல்லக்கூட்டத்தோட தலைவன் வந்து, சரி நம்ம திருடர்கள் எல்லாம் பத்திரமா உள்ள இருக்காங்க, நம்ம எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் சத்தமே இல்லாம இருக்கும் பொழுது நம்ம வந்து கைத்தட்டி கூப்பிட்டு அவங்கள எல்லாரையும் சரி பண்ணுவோம் அப்படின்னு வந்துட்டாராம். சரின்னு நடு ராத்திரி ஆயிடுச்சான். ஆனா மார்க்கியானா மட்டும் என்ன பண்ணாலாம், தூங்கவே இல்லையாம். அலிபாபாவுக்கு நம்ம ஒரு விசுவாசியா இருக்கோம், அதனால நம்ம அவருடைய உயிரை நம்ம எப்படியாவது காப்பாத்தணும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் குறியா இருந்தாலாம். அதனால என்ன பண்ணா, சரி எண்ணெய் கேன் கிட்ட போய் பார்த்தோன்னே ஒரு கேன்ல மட்டும்தான் அந்த கேன் முழுவதும் எண்ணெய் இருந்த மாதிரி இருந்துதான். மற்ற கேன்ல எல்லாம் பார்த்தா ஒரே காத்து அடைச்சது மாதிரி இருந்துதான். தட்டி தட்டி பார்த்தாக்கா லேசான சத்தம் மட்டும்தான் கேட்டுதான். ஆனா உள்ள இருக்கிற ஆள் வந்து சத்தமே கொடுக்காம உள்ள உட்காந்துருந்தாங்களாம். இதை பார்த்துட்டு ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிறத உணர்ந்துட்டு ஒளிஞ்சு நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தாலாம். நடு ராத்திரி ஆனோடனே இந்த கொல்லக்கூடத்தோட தலைவன் வந்து என்ன பண்ணானா, ஒரு கை தட்டினானா. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணா மார்க்கியானா, எண்ணெய் கேன் வந்து ஒரு இதுல மட்டும்தான் எண்ணெய் இருக்கு, மற்ற இதுல எல்லாம் வந்து ஆள் யாரோ இருக்கிற மாதிரி தான் இருக்கு, அதனால அந்த கேனை வந்து நம்ம அழிச்சிடணும் அப்படின்றதுக்காக எண்ணெயை நல்லா கொதிக்க வச்சு 37 கேன்லையும் என்ன பண்ணாலாம் கொண்டு போய் ஊற்றிட்டாலாம். ஊற்றுனோடனே உள்ளே இருக்கிற ஆள்லாம் வந்து கத்தவும் முடியாமல் வெளியில வரவும் முடியாமல் என்ன பண்ணிட்டாங்களாம், அந்த எண்ணெய் சூடுபட்டு அப்படியே உள்ளார உட்காந்த மாதிரியே இறந்து போயிட்டாங்களாம். இறந்து போயிட்டோன்னே மார்க்கியானா நிம்மதியாக போய் படுத்துட்டாளாம். படுத்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கொலைக்கூட்டத்தோட தலைவன் என்ன பண்ணானா வந்து பார்த்துருக்கான். என்ன இவங்க தூங்கிட்டானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு போய் கேன் கிட்ட பார்த்தோன்னே ஒவ்வொரு கேன்லையும் தன்னுடைய ஆட்கள் எல்லாருமே வந்து இறந்து போயிருக்கிறத பார்த்தாராம். சரி, இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தோம்னா நமக்கும் ஏதாவது ஆபத்து வந்துடும் அப்படிங்கிறத உணர்ந்துட்டு அந்த இரவோட இரவா என்ன பண்ணாராம், அந்த கொல்லக்கூடத்தோட தலைவன் வந்து ஓடி போயிட்டாராம். ஓடி போனோடனே பகல் பொழுது விடிஞ்சுதான். விடிஞ்சோடனே மார்க்கியானா வந்து என்ன பண்ணாலாம், alibaba கிட்ட சொன்னாராம், இந்த மாதிரி உங்களை வந்து கொல்றதுக்காக இந்த கொல்லக்கூடத்தோட தலைவன் வந்து 37 பேரையும் சரி பண்ணி கொண்டுட்டு வந்திருந்துருக்காரு. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், இந்த மாதிரி எண்ணெயை காய்ச்சி அந்த கேனில் ஊற்றிட்டு அவங்களால கொன்னுட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி என்னோட உயிரை நீ ரொம்ப நல்லபடியாக காப்பாற்றிருக்க, அதனால நம்ம அப்துல்லாவோட உதவியை வச்சு நம்ம கொல்லை பக்கத்தில் என்ன பண்ணுவோம், இந்த 37 பேருக்கும் ஒரு பள்ளம், பெரிய பள்ளம் தோண்டி அவங்க எல்லாரையும் உள்ளே போட்டு புதைச்சிருவோம், அப்போதான் யாருக்கும் சந்தேகம் வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்களாம், தன்னுடைய வீட்டு கொல்லை பக்கத்துலேயே புதைச்சிட்டாங்களாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணாலாம், அந்த மார்க்கியான சொன்னாலாம், 40 பேர்ல நமக்கு வந்து கதவுல குறி போட்டது 2 பேர், 37 பேர் இறந்துட்டாங்க. இதுல கொல்லக்கூடத்தோட தலைவனோட சேர்த்து 40 பேர்ல கொல்லக்கூடத்தோட தலைவன் ஒருத்தன் இருக்கான். ஆக மொத்தம் இன்னும் 3 பேர் மட்டும் பாக்கி இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னு, சரி அவங்களையும் எப்படியா சரி பண்ணுவோம் அப்படின்னு முடிவு எடுத்தாங்களாம். நம்ம 37 பேருக்கு குழி தோண்டி புதைச்சாச்சு, இன்னும் 3 பேர் இருக்காங்க. ஆனா அவங்களால நமக்கு எப்படி இருந்தாலும் நமக்கு ஆபத்து வந்துடும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து நடந்துக்கணும். அதனால நம்ம எச்சரிக்கையோட எப்போதுமே இருக்கணும் அப்படின்றத நம்ம உணர்ந்துட்டோம். திருடர்களுடைய தலைவன் அடுத்த இதாக என்ன திட்டம் போட்டிருப்பான் அப்படிங்கிறத நம்ம அடுத்த கதையில பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.